ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதத்தில் ஏற்படக்கூடிய அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது, அதன் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவை தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் அமாவாசையானது வரும். இந்த அமாவாசை அப்படிங்கிறது சாதாரண ஒரு நாள் மட்டும் கிடையாதுங்க. இந்த நாள் ரொம்பவே அற்புதமான ஒரு நாள். அமாவாசை திதி வரும்போது முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுக்குறோம், தர்ப்பணம் செய்கிறோம், புண்ணிய நதிகளில் வந்து நீராடுறோம், அதனோடு தான தர்மங்களை எல்லாம் செய்கிறோம். இதெல்லாம் எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகல விதமான பாவங்களையும் போக்குவதற்கு உதவியாக இருக்கும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்தில் தான் இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யப்படுது. ஸோ உங்களுடைய குடும்பத்தில் குல சாபங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், வீண் வாக்குவாதங்கள், குடும்பத்தில் அடிக்கடி சண்டைகள் ஏற்படுறது, அது மாதிரி இல்லாமல் உங்களுக்கு நிறைய செலவுகளானது வந்துட்டு இருக்குது. எதற்காக இந்த செலவுகள் எல்லாம் வருது அப்படிங்கிறத கூட உங்களால் தீர்மானிக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இது போன்ற விஷயங்களுக்கு எல்லாம் காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா முன்னோர்களுடைய சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள நீங்கள் கண்டிப்பாக வந்து திருப்திப்படுத்தணும். அதற்காக தான் அமாவாசை நாள் அப்படின்ற ஒரு நாளே வந்து இருக்குது. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அமாவாசை நாளில் செய்யலாம். காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை நாளில் தான் நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வருவாங்க. பூமிக்கு வருவதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சந்ததியினரை பார்த்து வாழ் அவர்கள் வந்து திருப்தி அடைவாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகம். இதனாலே தான் அமாவாசை தினத்தில் முன்னோர்களை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம், பிண்டம், பிராத்தம் போன்ற விஷயங்களை எல்லாத்தையும் வந்து செய்துட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட அமாவாசையில் ஆனி மாத அமாவாசையாக வரக்கூடியது வெள்ளிக்கிழமை அன்று வந்திருக்குங்க. இந்த அமாவாசை எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு வந்து ஆரம்பமாகுது. மேலும் இந்த அமாவாசை மறுநாள் ஜூலை ஆறாம் தேதி அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரைக்குமே இருக்குங்க. ஸோ இந்த முறை ஆனி மாத அமாவாசை ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு வருது. ஸோ வெள்ளிக்கிழமை அமாவாசை திதி வருவதனால தர்ப்பணம் செய்கிற வரைக்கும் வீட்டில் விளக்கேற்றலாமா, கோலம் போடலாமா அப்படின்றத பற்றின நிறைய கேள்விகளானது இருக்குது. ஸோ இந்த ஒரு தருணத்தில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி எதுவும் செய்ய வேண்டாம். அதுவும் இல்லாமல் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னிரெண்டு ராகு காலம் வருது. அதுக்கு முன்னாடியே நீங்கள் முடிந்த அளவுக்கு தர்ப்பணத்தை வந்து கொடுத்துடுங்க. படையல் போட்டு சாமி கும்பிடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் பன்னெண்டு மணிக்கு மேலேயே வந்து செய்துக்கலாம். ஆனால் ராகு கால நேரத்தில் எதுவும் செய்யக்கூடாது. ஸோ முன்னோர்களுக்கு அதுக்கு முன்னாடியே தர்ப்பணம் கொடுக்குறவங்களாம் கொடுத்துக்கோங்க. ஏன்னா அதிகாலையிலே வந்து அமாவாசை திதி ஆரம்பமாகுது. முடிந்த அளவுக்கு உங்களால் எவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் செய்துக்கோங்க. இந்த ஒரு நேரத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு பார்த்திங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது இருக்கும். பொதுவாகவே அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற நாட்கள் வரும் பொழுது அந்த நாட்களுக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசைக்கு பிறகு ந- நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜூலை மாதம் ஏழாம் தேதி அன்னைக்கு கடகராசியில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது நடக்க இருக்குங்க. ஸோ ஜூலை பன்னிரெண்டு அன்னைக்கு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஜூலை பதினாறாம் தேதி மிதுனத்தில் இருந்து சூரிய பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல் ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்று சிம்மராசிக்கு புதன் பகவானுடைய பெயர்ச்சியும், ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று சுக்கிர பகவான் சிம்மராசிக்கு பெயர்ச்சியும் ஆகிறாங்க. இதுதான் அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள். அதாவது அமாவாசைக்கு பிறகு இது போன்ற கிரக மாற்றங்களின் காரணமாக துலாம் ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போறாங்க அப்படின்றதான் இந்த பதிவில் நம்ம தெளிவாகவே தெரிஞ்சுக்க போறோம். பதிவை தொடர்ந்து பாருங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனளிக்கக்கூடிய தகவல்களும் நிறைந்திருக்குங்கிறதுனால ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது காணப்படுது. சொல்லப்போனால் ஒவ்வொரு கிரகங்களுடைய நகர்வுகளும் குறிப்பிட்ட அளவுக்கு நமக்கு தாக்கங்களை எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி பார்த்தோம்னா இந்த டைம்ல நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது காணப்படுது. ஸோ துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு கலவையான ஒரு பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காம இருங்க, அவசரப்படாம இருங்க. இது எல்லாமே வந்து இந்த டைம்ல நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். தேவையில்லாத எந்த விதமான வாக்குறுதிகளும் வந்து யாருக்கும் கொடுக்காதீங்க. துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அதுவும் திருமணமானவர்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய இல்லற வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனைகளை வந்து இந்த டைம்ல நீங்க எதிர்கொள்ளலாம். ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை ஆதரிக்க தன்னால் என்ன செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சிகளை எல்லாம் முயற்சி செய்வாங்க. மேலும் நீங்களும் வந்து விட்டு கொடுத்து போகணுங்க. அதுவும் வந்து ரொம்பவே நல்லது. இதுதான் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உதவியாக இருக்கும். அதே போல் துலாம் ராசி அன்பர்களே, அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு உங்களுடைய செலவுகளை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க, சிக்கனமாக இருங்க. முக்கியமாக இந்த டைமில் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது எல்லாமே நீங்கள் எப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து அமைய போகுது. அமாவாசைக்கு பிறகு குரு பெயர்ச்சியில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா, குரு பகவானாவது உங்களுக்கு நன்மைகள் எல்லாம் செய்வாரா அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. பட் குரு பகவான் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகளை வந்து செய்யறதுக்கு தயாராக கிடையாது. அதே போல தாங்க பெரிய அளவில் தீமைகளையும் வந்து ஏற்படுத்த மாட்டார். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான ஒரு பலன்களை தான் வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. அதே போல் உங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் திடீர்னு சாதகமான பலன்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவானால் ஏற்படலாம். அதுக்கும் வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதே போல் துலாம் ராசி நேயர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த டைமில் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது, தள்ளி போடுங்க.
அதே போல் உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா அதுலேயும் நீங்கள் முற்றிலுமாக வந்து கவனத்தை வந்து செலுத்திக்கணுங்க. உங்களுடைய மன அமைதிக்கும் நிம்மதிக்கும் யோகா செய்யுங்க, மூச்சு பயிற்சி செய்யுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது மன நிம்மதி அடையும், மனம் ஒரு நிலையான அமைதியை வந்து பெறும். ஸோ உங்களுக்கு தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் ப்ரெஷரெல்லாம் நீங்கள் வச்சுக்காதீங்க. அது எல்லாமே உங்களுடைய உடல் நலத்தை வந்து பாதிப்படைய செய்யும். மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையில் செவ்வாயினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது பகுதியில் செவ்வாய் தோஷமானது ஏற்படலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் மற்றும் வருமானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் வாழ்க்கை துணையை வந்து குறிக்கக்கூடியது. ஸோ இந்த செவ்வாய் கிரகம் துலாம் ராசியினருக்கு அதுவும் எட்டாவது வீட்டில் வந்து மறைய போகிறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு சில பிரச்சனைகளையும் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ பொறுமையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் திடீர்னு செலவுகள் ஏதாவது ஏற்படலாம், அல்லது வருமானம் குறையறதுக்கும் வாய்ப்புகளானது காணப்படுது. வரவேண்டிய பணம் கூட உங்கள் கைக்கு வராமல் போகலாங்க. அதாவது கொஞ்சம் தாமதமாக வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த ஒரு நிலையில் பார்ட்னர்ஷிப் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுதான் ரொம்பவே அவசியமும் கூட. இந்த விஷயங்களை எல்லாம் மனதில் வச்சுக்கிட்டு அதற்படி நீங்கள் வந்து செயல்படுத்திக்கோங்க. என்னதான் உங்களுக்கு நல்லபடியான குடும்ப வாழ்க்கையானது இருந்தாலுமே கூட தொழில், வேலை, வணிகம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு பெரிதாக பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாதுங்க. இருந்தாலுமே கூட உங்களுடைய வேலையில் இடமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். இது போன்ற விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கணும், அதுவும் வந்து ரொம்பவே நல்லது. மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது அமாவாசை முடிந்து ஒரு சில நாட்களுக்கு பிறகு வந்து நடக்க ஆரம்பிக்கும். வேலை மற்றும் தொழிலில் உங்களுடைய செல்வாக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாகலாங்க. இந்த ஒரு நிலையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்க போகுது. ஸோ முடிந்த அளவுக்கு வந்து கவனமாகவும் இருந்துக்கோங்க. துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு தருணத்தில் ஏற்படக்கூடிய ராஜ யோகங்கள் பார்த்தீங்கன்னா அபரிவிதமான முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களுக்கு வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், இது போன்ற ஆசைகள் எல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த விஷயங்களை வந்து அது தொடர்பான முயற்சிகள் எல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த டைமில் ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் நல்ல முறையில் நேர்மறையான விஷயங்களை நோக்கி இருக்கக்கூடிய பட்சத்தில் அது எல்லாமே நடக்குங்க. உங்களுடைய வீட்டில் கூட ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. அதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் அமையப்போகுது. திருமண முயற்சிகளில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் இந்த டைமில் வந்து திருமண பேச்சுவார்த்தைகளை மட்டும் வைக்காதீங்க. இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா இது போல் விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செயல்படுத்த ஆரம்பிக்கலாம். அதே போல் இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வாய்ப்புகளும் வசதிகளும் வந்து அதிகரிக்கும். குடும்பத்தோட மகிழ்ச்சியாக நீங்கள் சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட ஏற்படும். ஸோ அந்த அளவுக்கு கிரக மாற்றங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சனி கிரகம் வக்ர நிலையில் வந்து காணப்படுறாரு. இந்த சனியினுடைய வக்ர நிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தான் தரத்துக்கு காத்துட்ருக்காங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் பொழுது பயன்படுத்திக்கோங்க. மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் இது போன்ற கலவையான ஒரு பலன்களை தான் வந்து அடைய போகிறீங்க.
இந்த டைமில் என்னென்ன பலன்களை அடைய போகிறீங்க, எப்படியெல்லாம் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய பிரச்சனைகள் இந்த டைமில் ஏற்படாமல் இருப்பதற்கு அமாவாசை நாட்களில் கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. உங்களால் முடிந்தால் யாருக்காவது ஏதாவது தானம் வாங்கி கொடுங்க. அதுவும் வந்து சிறந்த ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோ பதிவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்க. இது போல் இன்னும் நிறைய விஷயங்களானது நம்மளுடைய சேனலில் தினந்தோறும் வந்து பதிவுகளானது கொடுக்கப்பட்டுட்டே இருக்குங்க. இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம தான் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.